பற்றி ரொம்ப எல்லாம் நெகட்டிவாக பேசுகிறாங்க. ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லைங்கிறது எங்கள் கூட இருக்கவங்களுக்கு தெரியும். பேசுகிறவங்க நிறைய பேர் என்னமோ பேசுகிறாங்க, ஹெல்மெட் போடலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அவர் ஹெல்மெட் போடாமல் இல்லை, ஹெல்மெட் போட்டு ஹெல்மெட் உடஞ்சி ஹெல்மெட் போ போட போட்டிருந்தனால தான் தலையில் அவ்வளோக்கும் அடிப்படலை. அந்த ஃபோட்டோ பார்த்துருந்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கை கால் மட்டும்தான் உடஞ்சி மூக்கில் ரத்தம் வந்துலாம் இருந்தார்.
டான்ஸ் மேலே இருந்த ஒரு பேஷன்னால அவர் ஆக்சுவலாக ஒரு டான்சர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அந்த டான்ஸ் மேலே இருந்த ஒரு இதில் வந்துட்டு அவர் ராகுல் டிக்கி அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டார். அப்படி வச்சு தான் எல்லாரும் வந்து அவரை ராகுல் ராகுல் ராகுல்னு கூப்பிட்டு, ஒரு மனுஷன் இன்ஸ்டாவில் என்ன ப்ராப்ளமாக பேர் வச்சுட்டு வராங்களோ அந்த பேரை தான் வந்து ஒன்று நூறு ஃபாலோவர்ஸ் இருக்கிறவனே வந்துட்டு நான் மைக்கேல் ஜாக்சன் பேர் வச்சுட்டா மைக்கேல் ஜாக்சன் தான் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் அவர் ராகுல் டிக்கின்னு பேர் வச்சுனா ராகுல் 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 டிக்கி அப்படின்னு கூப்பிட்டது. அவர் குடிகாரன், அவர் வந்து சைக்கோ. ஒரு குடிகாரனோ ஒரு சைக்கோவோ வந்துட்டு இத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், இத்தனை பேருக்கு இத்தனை பேரை சிரிக்க வைக்கணும், இத்தனை பேரை வந்து நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டவனா கண்டிப்பாக இருக்கவே முடியாது. இது ஒரு ப்ராக்டிக்கலான உண்மை அப்படின்னா இதுதான். அவர் எந்த எந்த ஒரு நல்ல மனுஷனும் எந்த ஒரு நல்ல மனுஷனும் குடிக்கவே மாட்டான் அப்படின்லாம் சொல்ல. ஆனால் எங்கள் அண்ணன் வந்துட்டு ஒரு குடிகாரன், அவன் வந்து ஒரு சைக்கோ அப்படின்ற அளவுக்குலாம் எதுவும் கொண்டு போகிற அளவுக்குலாம் இல்லை அவன். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லது பண்ணுற மனுஷன் தான் அவன். ஹெல்மெட் போட்டாரா இல்லையா, அவர் ஹெல்மெட் போட்ட ஹெல்மெட்டை கழட்ட முடியாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்க அந்த இடத்துலன்றது அதில் ஒரு வீடியோவே இருக்குது, அதுக்கான ப்ரூஃப்க்கான வீடியோவே இருக்குது. அப்படி இருக்கப்போ யாரும் அந் எந்த ஒரு கான்ட்ரவர்சிலையும் வராதிங்க. அவர் பற்றி தப்பாக நீங்கள் சொல்ல சொல்ல நீங்கள் தான் தப்பானதாக போயிட்டு இருப்பீங்க அப்படின்றத சொல்கிறேன். நான் இதை யாரையும் குறிப்பிட்டெல்லாம் சொல்ல இப்பயும், அண்ட் நான் யாரையும் டார்கெட் பண்ணி பேசணுன்ற ஒரு எண்ணத்துலையும் இல்லை. நான் பொதுவாக சொல்கிறேன்,
பாஞ்சாம் தேதி வந்து நான் மாலை போடுறதுக்கு வந்து போயிருந்தபோது வந்து பேசியிருந்தாரு, இந்த மாதிரி வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் பதினாறாம் தேதி மாலை போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் எதிர்பாராம வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போயிருந்தேன். வீட்டுக்கு போயிருக்கும்போது அன்னைக்கு சண்டடா போலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு போனார். மேலே இருந்து பேசும்போது கூட வாடா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் கீழே போயிட்டு முகி நீ வேணாம் முகி, மாலை போட்டிருக்க, கூட வர வேணாம் முகி, நான் மட்டும் போயிட்டு வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு போனார். அதுக்கப்புறம் வந்துட்டு முகி நீ நீயாவது என்னை புரிஞ்சுக்கோ, நீ ஏன் முகி என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
தமிழ்நாட்டுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய இது இழப்பு அப்படின்னு. எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஃபேமிலி சைடும் அவங்க அம்மாவும் சமாளிக்க முடியல. என் பையனை கொண்டு வா கொண்டு வான்னு ஒவ்வொரு டைம் கதறிட்டே இருக்காங்க.
எரிக்கிறதா புதைக்கிறதான்னு வரும்போது எங்கள் அண்ணன் உண்மையாகவே ஏசி இல்லாமல் இருக்க மாட்டான். சும்மாவே வேக்கும், நிறையா வேக்கும். சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நிறையா வேக்கும். அதனாலேயே ஏசி அவருக்கு எப்பயுமே இருக்கணும்னு நினச்சோம்.
எப்படி புதைக்கலாம் அப்படின்னு முதல் கொண்டு ரெண்டு வீட்லையுமே நான் கேட்டு கன்சல்ட் பண்ணிட்டு தான் அடுத்த ப்ரொசீஜர் என்னவோ நான் பேசிட்டு இருந்தேன். இந்த ஸ்டேஷனில் பாடி கொடுக்குறதுக்கு எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட தான் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் மார்ச்சரிக்கு அதை கொண்டு போயிட்டு அங்கே கொடுக்குறதுக்கே மூணு மணி ஆயிடுச்சு. நாங்கள் ஸ்டேஷனில் பேச பேச நான் ரெண்டு வீட்லையுமே கேட்குறேன். அம்மா என்னன்னாங்கன்னா, என் பையனை எரிச்சிடாதீங்க, சூடு தாங்க மாட்டான், ஏசிலேயே வளர்ந்தவன் அப்படின்லாம் சொன்னனால தான் நாங்கள் யாரும் எரிக்கல. அது ஒன்று. இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா, எங்கேயாவது புதைச்சிருங்கன்னு சொன்னாங்க தவிர யாரும் இங்கே போய் புதைச்சிருங்க, முஸ்லீம் பிரகாரம் புதைச்சிருங்க அப்படின்லாம் அவர் சொல்லவே கிடையாது. உன் காலில் கூட விழுகிறேன், நீ என்னை எப்படியாவது என் பையனை புதைச்சிருங்க, எரிச்சிட வேண்டாம், சூடு தாங்க மாட்டான், ஏசிலேயே வளர்ந்தவன் சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் அது எரிக்காமல் விட்டோம்.
நிறைய பேர் வந்து குடிச்சிட்டு போய் விழுந்துட்டார் அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. அவர் அந்த மாதிரி கேரக்டரே வந்து கிடையாது.
ஸ்பீடாக போகிற ஆள் கூட அவர் இல்லை. யார் எப்போ போனாலுமே ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி நான் பார்த்தாலுமே போகும்போது பார்த்து பொறுமையாக போடா, பார்த்து பொறுமையாக போடான்னு சொல்லுவாங்க. ஒரு வாட்டி மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி பார்த்தாலுமே பார்த்து பொறுமையாக போ பொறுமையாக போன்னு சொல்லக்கூடிய ஆள்.
அவ்வளோ ஸ்பீடாக போன காரணம் என்னன்னா, ஒரு அவங்களுக்கு ஏதோ ஆயிருமோன்னு சொல்லி இவர் ஸ்பீடாக போய் இவரோட உயிரை இழந்துட்டாரு.
ராகுல் டிக்கியை வச்சு ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க அவர் இருந்தப்போ நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அவரே உங்களை வளர்த்தி விட்டுருப்பார். ஏன்னா வளர்த்தி விடுற மனுஷன் தான் அவர். அவர் போனதுக்கப்புறம் அவரை வச்சு ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்கலாம் தயவு செஞ்சு விட்டுருங்க இதோட.
லெவல் வேறு, என் லெவல் வேறு, என் கூட இருக்கிறதே பெரிய விஷயம். ஒவ்வொரு ஸ்டேஜ் பக்கத்துலேயும் நின்னே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நான் நீங்கள் என்னை விட்டு போயிட மாட்டீங்களா, நான் என்ன தப்பு பண்ணாலும் என் கூட இருப்பலாம் அப்படிலாம் நிறையா வாட்டி கேட்டிருக்கேன். அவர் எப்பயுமே சொல்கிற வார்த்தை அப்படிலாம் இல்லை முக்கியம், எல்லாரும் ஒன்று தான், மனசு தான் முக்கியம், மனசு தான் முக்கியம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்கேன். பதினாறாம் தேதி நைட் ஒரு பதினொன்றரை மணிக்காட்ட ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் தான் வந்து கால் பண்ணி சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து ராகுல் டிக்கி ப்ரோ இறந்துட்டார் ப்ரோ, வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு.
எங்கள் அண்ணனுக்கு தெரியாத விஷயம் அது தெரிஞ்சது இருந்து அவன் அவருக்கு அந்த சண்டை நேற்று அந்த அன்னைக்கு நைட்டு நடந்ததா இல்லை அவருக்கு தெரியாமல் வேறு ஏதாவது சண்டை நடந்ததான்றது எங்கள் அண்ணனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ எங்கள் அண்ணன் எங்கள் கூட இருந்து அவன் சொல்லியிருந்தான் அப்படின்னா இந்நேரம் அது அதுக்கான முடிவெல்லாம் வந்திருக்கும். அது அது வந்துட்டு இப்போ ஒரு கான்ட்ரவர்சியாக போயிருக்குமான்னு தெரியல. வாழ்ந்தப்போ தான் நிம்மதியாக வாழலை, அட்லீஸ்ட் அவர் செத்ததுக்கு அப்புறமா வச்சு அவர் நிம்மதியாக அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி வேண்டியதாக ஒவ்வொன்றும் பண்ணுறோம். நீங்கள் தேவையில்லாம இன்னும் பெருசு பெருசாக வளர்த்தாதீங்க யாரும்.